india கூட்டணி சார்பில் சிதம்பரம் மக்களவைத் தொகுதியில் பானை சின்னத்தில் போட்டியிடும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan மற்றும் வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam, Kattumannar கோயில் சட்டமன்ற உறுப்பினர் சிந்தனை செல்வன் ஆகியோர் கடலூர் மாவட்டம் திருச்செனபுரம், நத்தமலை, மானியம் ஆடூர், கொள்ளுமேடு, நாயநல்லூர், உத்தம சோழகன், கந்தகுமரன் சந்திப்பு, நெடுஞ்சேரி கடைவீதி, விளாகம் கடைவீதி, ஐயனூர் 3 ரோடு, பண்ணப்பட்டு கடைவீதி, கீழ் ஆடூர், கண்ணக்குடி கடைவீதி, கீழநத்தம், இடையாம்பாள்சேரி, மதுராந்தக நல்லூர் கடைவீதி, ஓரத்தூர், சாத்தமங்கலம், அல்லூர், சேத்தியாத்தோப்பு, வீரமுடையான் நத்தம், அகர ஆலம்பாடி, தர்மநல்லூர், வளையமாதேவி, எறும்பூர், பின்னலூர், மருதூர், நத்தமேடு, சாத்தப்பாடி, புவனகிரி ஆகிய பகுதிகளில் பானை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். அப்போது பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் thirumavalavan, ஒன்றிய பாஜக அரசு சிதம்பரம் தொகுதியை குறிவைத்துள்ளதாகவும் வருமான வரித்துறை சோதனையில் ஒரு பைசா கூட கைப்பற்றப்படவில்லை என்றும் தெரிவித்தார். மேலும் அனைத்து தொகுதிகளிலும் பாஜக பணப்பட்டுவாடா செய்ய முயற்சிப்பதாகவும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan குற்றம் சாட்டினார்.
போன முறை நடந்த தேர்தலில் நம்மை தோற்கடிப்பதற்காக ஏராளமான பணத்தை செலவு செய்தார்கள். அதிமுக, பாமக, பாஜக, RSS எல்லாம் சேர்ந்து கடுமையா அவதூறு பிரச்சாரங்களை செய்தார்கள். அவர்கள் முயற்சி வெற்றி பெறவில்லை. நாம தப்பி தவறி 3219 ஓட்டுல ஜெயிச்சோம். இந்தியாவே modi உட்பட எல்லாருக்கும் மே 23ஆம் தேதி ரிசல்ட் தெரிஞ்சிருச்சு. ஆனா சிதம்பரம் தொகுதி மட்டும் ஒரு நாள் கழிச்சு நள்ளிரவு வேலையில 2 மணிக்கு தான் ரிசல்ட் சொன்னாங்க.
பார்த்துட்டு அதான் உனக்கு தான் கூப்பிட்டேன், நீ கேட்கல.
விடுதலை சிறுத்தைகள் வெற்றி 3000 வாக்குகள் வித்தியாசத்தில் என்று அப்போது தகவல் வந்தது. இந்த முறை கட்டாயம் நம்ம விடக்கூடாது என்று முயற்சி பண்ணி முடிவு பண்ணி மிக கடுமையா வேலை திட்டங்களை வரையறுத்துக் கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்று தகவல். அதற்கு ஒரே ஒரு சின்ன உதாரணம், தமிழ்நாட்டில் நம்முடைய கட்சி பணக்கார கட்சி இல்லை, பணக்காரர்களை கொண்ட கட்சியும் இல்லை, வருமானத்துக்கு வழியும் இல்லை. ஆனா வருமான வரித்துறை நேற்று நான் தங்கியிருக்கிற வீட்டுல போய் சாயந்தரம் 5 மணிக்கு 1 மணி நேரம் சோதனை போட்டிருக்காங்க. இன்கம் டாக்ஸ், வருமான வரி, வருமான வரித்துறைனா எவ்வளவு வருமானம் வருதோ அந்த வருமானத்துக்கு வரி கட்டணும். கட்டாதவங்களை கண்டுபிடிச்சு ஃபைன் போடுவாங்க. அதுக்குன்னு இருக்கிற துறை தான் வருமான வரித்துறை. நம்ம வந்து அந்த மாதிரி எந்த வருமானத்துக்கும் வழி கிடையாது.
ஆமாம், இங்கே தான் சாப்பாடு.
இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சியிலே கடைசியில இருக்கிற கட்சி பொருளாதாரத்துல விடுதலை சிறுத்தைகள் தான்.
எங்கே கோயிலுக்கு தீப்பஞ்சா கோவில் இருக்காமே,
தமிழ்நாட்டில் இருக்கிற வேட்பாளர்களே கடைசி ஆளா இருக்கிறவர் கடைசி மனிதன் thirumavalavan தான்.
தீப்பஞ்சா கோவில் இருக்கா அங்கே முடிச்சுட்டு ஃப்ரீயாக வாங்க. ஆமாம்,
ஆனா நம்ம வீட்டுக்குள்ள புகுந்து நமக்கு வீடு கொடுத்த தகுதியை மிரட்டி சோதனை போட்டு எச்சரிச்சுட்டு போயிருக்காங்க.
நேற்று மாதிரி ஒரு கிரவுண்டில் பார்க்கலாம். வெளியில தான் உட்காந்து சாப்பிட்றோம்.
அதன் மூலம் என்ன சொல்ல வராங்கன்னா, உன்னை குறி வச்சுட்டோம் விடமாட்டோம், இதுதான் அவங்க சொல்ல வர்ற செய்தி.
நீங்கள் சாப்பிட்டீங்களா?
அவங்க பெரிய அளவுல பணத்தை இறக்கி இருப்பதாகவும் தகவல். narendra modi க்கு வேண்டிய ஒருத்தரை இந்த தொகுதிக்கு சிறப்பு அதிகாரியா போட்டிருக்காங்க.
ஏன்னா நம்ம தொகுதியை வந்து டார்கெட் பண்ணிட்டாங்க, குறி வச்சுட்டாங்க. சிதம்பரம் தொகுதியில thirumavalavan ஜெயிக்க கூடாது, இதுதான் அவங்களுடைய நோக்கம். இப்படிப்பட்ட ஒரு சதி திட்டத்தோட செயல்படுறாங்க. ஆனால் நமக்கு அண்ணன் தளபதி அவர்களின் துணை இருக்கிறது. அவருடைய உடன்பிறப்புகள் நம்முடைய மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் MRK இருக்கிறார், அரியலூர் அமைச்சர் சிவசங்கர் இருக்கிறார். போன முறையே இவங்களுடைய கடுமையான உழைப்பில் தான் நம்ம அவ்வளவு தூரம் 5 லட்சம் சென்ற ஓட்டு வாங்கணும். போன முறை நம்முடைய தொகுதியில 2000 ஓட்டு குறைஞ்சு போச்சு. இப்ப அண்ணன் கீரப்பாளையம் ஒன்றியத்துல மட்டும் நாம 20-25,000 ஓட்டு அதிகமா வாங்கி ஆகணும் அப்படின்னு கணக்கு போட்டு கடுமையாக திமுக தொண்டர்களை எல்லாரையும் முடிச்சு விட்டு வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. விடுதலை சிறுத்தைகள் கோஷம் போட்டா போதாது, கூச்சல் போடக்கூடாது. இந்த 7 நாளும் வாயே திறக்காம மக்களை போய் பார்த்து ஓட்டு கேட்கணும். வீட்டுல பர்ச்சேஸ் பண்ணுவாங்க, காசுக்கு பணம் கொடுத்து ஓட்டை விலைக்கு வாங்குறது பார்ப்பாங்க. நாம மனசாட்சியில நம்ம என்ன பண்ணோம்னா, நம்ம அண்ணனுக்கு 2-3 ஓட்டு, நம்ம வீட்டுல அண்ணனுக்கு 2 ஓட்டு போட்டுருவோம், ஒரு ஓட்டு அவங்களுக்கு போட்டுருவோம் அப்படின்னு போட்டா இந்த தடவை சண்டை தான். ஏன்னா போன தடவை பெரும் முயற்சி எடுத்தாங்க. அந்த மாதிரி 2 மடங்கு பணம் செலவு பண்றதா கேள்வி. கடைசி நேரத்துல கொத்தி இழைப்பாங்க. அவங்க பணம் நிறைய இறக்குறாங்க. இப்ப ட்ரெயின்ல ஒருத்தர் பணம் மாட்டிக்கிச்சு, 4 கோடி ரூபாய் மாட்டிக்கிச்சு ஒரே ட்ரெயின்ல. அது யார் பணம்னா ஒரு பிஜேபி கேண்டிடேட் தான். அவரு திருநெல்வேலியில போட்டியிடக்கூடிய ஒரு கேண்டிடேட். அந்த மாதிரி எல்லா தொகுதிக்கும் பிஜேபி பணம் இறக்கிருக்கிறாங்க. மற்ற தொகுதிகளுக்கு அனுப்புறதை விட இந்த தொகுதிக்கு 2 மடங்கு கூடுதலா பணம் வந்திருக்கிறதா தகவல். ஆதனூர்ல ஒருத்தர் வந்து விழா நடத்தினாரு, நந்தனார் விழா. பறையர் சமூகத்தை சேர்ந்தவங்களை அழைத்து போய் உட்கார வச்சு பூணூல் போட்டு உங்களை எல்லாம் நான் பாப்பானா மாத்திட்டேன்னு சொல்லிட்டு போனாரு. அவரை வச்சு இங்க வேலை செய்யறதா ஒரு தகவல் தான். ஆனா அவங்க முயற்சிக்கிறாங்கிறதுக்கு ஒரு சான்று நம்ம வீட்டுக்குள்ள சோதனை பண்ணது. தயவு கூர்ந்து இந்த முறை ஏமாந்து விடக் கூடாது. நாம் வெற்றி பெற்றாக வேண்டும். புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்க நம்முடைய தளபதி அண்ணன் ஸ்டாலின் அவர்களால் முடியும், rahul gandhi அவர்களால் தான் முடியும். இவர்கள் 2 பேரும் சேர்ந்து தேசிய அளவிலே தேர்தல் வியூகத்தை அமைத்ததனால் தான் விடுதலை சிறுத்தைகள் அண்ணன் தளபதி அவர்களின் கைகளை இறுக பற்றி நிற்கிறோம், தொடர்ந்து பயணிக்கிறோம். அவரோடு நாம் தொடர்ந்து பயணிக்கிறோம். இதை நாம் சாதித்தாக வேண்டும். மக்கள் துணையோடு, உங்கள் துணையோடு, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, தாய்மார்களே, உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிடுங்கள். நமது சின்னம் வெற்றியின் சின்னம், சமூக நீதியின் சின்னம், சமத்துவத்தின் சின்னம்.